இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத அதிரடியாக இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி இது பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஜூலையுடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 3வது மாதமான ஆணியுடைய 26ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இந்த ஜூலை 10 வியாழக்கிழமை அப்படி என்ன அதிரடியான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமிக்கு பிறகு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பிடப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை விவரமாக தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா, பாதகமான பலன் கிடைக்குமாங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மிதுன ராசியில் இருக்கும் போது வருது. அதனால் இந்த பௌர்ணமி மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். அதுவும் வியாழக்கிழமை அதுவுமா வர்றதுனால இது குரு பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும். இந்த பௌர்ணமி வந்து சாதாரண பௌர்ணமி கிடையாது. பிரபஞ்சத்தில் அதிக சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமிங்கிறதுனால இந்த பௌர்ணமியில் இந்த ஒரு மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபட்டால் உங்கள் ராசிக்கு செல்வ மழை பொழியும் என்பது குறிப்பிடப்படுது. உங்கள் ராசிக்கு செல்வ மழை பொழிய என்ன மாலையை சாத்தணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாலையை சாத்தணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆனி மாத பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ரொம்பவே சிறப்பானது, விசேஷமானதாக கருதப்படுது. இந்த 2025 வருடத்தின் ஆடி மாத பௌர்ணமி வியாழக்கிழமை அதுவுமா வந்து இருக்கு. ஆக்சுவலி இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும், மகாலட்சுமி உகந்த இந்த ஒரு மாலையை சாத்தி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆடி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லா பௌர்ணமிகள்லையுமே நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் பௌர்ணமியில் செய்யக்கூடாத விஷயங்கள் சொல்கிற முகசவரம் செய்வது, முடி வெட்டுறது, மொட்டை போடுவது, நகை வெட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் செய்யக்கூடாது. முடிந்த வரைக்கும் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டும் இந்த பௌர்ணமியில் எடுத்துக்கொள்வது ரொம்ப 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 நல்லது. அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால் இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யப்படுகிறது. இப்பேற்பட்ட இந்த சிறப்பான பௌர்ணமியில் ஒரு பக்கம் கிரிவலம் வருவது ரொம்பவே விசேஷமானது. காரணம், நிலவுடைய ஒளி நம் மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீரும். அதனால தான் இந்த நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது என்று ஒரு பக்கம் கூறப்படும். அதே போல் பௌர்ணமியில் வீடு கட்டுவது, சுபகாரியம் செய்வது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான காரியங்கள் செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை இந்த நாளில் பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகித்து இறைவனை நாம் நினைக்கணும். அப்படி நினைத்தாவே நமக்கு பலன் கிடைக்கும். இல்லைனா இந்த நாளில் தியானம் மேற்கொண்டால் நம்ம ஒரு வருட தவம் செய்வதற்கான பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பானது தான் இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் காலையிலே எந்திரிச்சு வீடு முழுவதும் சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து நீங்களும் குளித்து சுத்தமாகிடணும். அப்புறம் நீங்கள் வாசலில் வண்ண கோலம் வரையணும். தாமரை பூ கோலம் இடலாம், இல்லை தெய்வீக கோலம் வரையலாம். இது ரெண்டில் எது பண்ணாலும் ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும் இந்த நாளில். அதுக்கப்புறம் மகாலட்சுமியை உங்கள் வீட்டிற்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். மகாலட்சுமியுடைய மனக்குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலையை கட்டி சாத்தணும். ஆக்சுவலி நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த ஒரு பொருளாகும். ஸோ சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல் மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் படைத்து, அதாவது இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு இரண்டுலேயும் 5 முகத்திலையும் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல் இந்த நாளில் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு போன்றவற்றை ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் நாம் எரிய வைக்க வேண்டும். இதோடு தலைவாசல்லையும் 2 அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து 2 திரிகளை போட்டு தீபத்தை எரிய விட வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். ஆக்சுவலி கடன் தொல்லைகள் தீரு என்கின்ற ஐதீகமும் இருக்குது. அதே போல் இந்த நாளில் மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாள் 6 மணிக்குள் கொடுத்து விட்டு வரணும். இதனால் விரைவில் கடன் அடையும் என்கின்ற ஐதீகம் இருக்குது. இது போல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய ஆடி மாத பௌர்ணமியை தவற விட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் பௌர்ணமி பற்றிய முழு தாள்களும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ பௌர்ணமியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்க்கலாம். கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உத்திரோட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எதையும் யோசித்து செய்வது நன்மை தரும். ஆக்சுவலி நீங்கள் யார்கிட்டையும் கோபமாக பேசுவதை தவிர்த்துக்கிட்டு நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எந்த விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம், அதனால் கவனமாக இருக்கணும். என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாதகமாக இல்லாததுனால கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பயணங்கள் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பயணங்கள் செல்லும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகனங்களில் பயணம் செய்தாலும் சரி, காரில் பயணம் செய்தாலும் சரி, கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து வாடிக்கையாளர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட நிதானமாக பேசணும். அவங்கக்கிட்ட நிறைய அனுசரித்து செல்லணும். அப்போ தான் நன்மையானது உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ எதிர்பார்த்த பணம் வந்து சேர நீங்கள் அனுசரித்து செல்வது நன்மை தரும். இதை தொடர்ந்து குடும்பத்தில் இந்த பௌர்ணமியிலிருந்து ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவு தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நீங்கள் நடந்து கொள்ளணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போதான் குடும்பத்தில் நன்மை கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். பொருட்களெல்லாம் கூட கவனமாக பார்த்து கொள்ளணும். இல்லைனா பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள்லாம் வந்து நீங்கும். ஸோ குழந்தைகளிடம் கருத்து வேற்றுமை நீங்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. பெண்கள் மெயினாக மகர ராசிக்காரங்க இந்த பௌர்ணமியிலிருந்து கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும். ஆக்சுவலி எதை பேசுகிறதா இருந்தாலும் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து பேசுங்க, யோசித்து செய்யுங்க.
அப்படி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான் சாதகமாக உங்களுக்கு முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பாராட்டுக்கள் வரும். வெளிநாடு பயணங்கள் செய்ய வாய்ப்பு வரும். அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த வாய்ப்பு மூலம் இனிதே வேறு வாய்ப்பு அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உறவு நிலை சிறக்க விட்டு கொடுத்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைத்துறையில் சிறப்பாக ஜொலிக்க முடியும். கூட்டு தொழிலில் அதிக அக்கறை வந்து காட்டணும், இல்லைனா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திடீர் செலவுகள் ஏற்படும். சிக்கன நடவடிக்கைங்கிறது அவசியம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடக்கூடிய உங்களுக்கு அதிக பயன் இந்த பௌர்ணமியிலிருந்து பெறுவீங்க. பயணத்தால் அனுகூலம் உங்களுக்கு உண்டு. ஸோ அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. அப்புறம் மாணவர்கள் நீங்கள் இந்த பௌர்ணமியிலேருந்து திட்டமிட்டு பாடங்கள் வந்து படிக்கணும். அப்போ தான் வெற்றிக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. ஆக மொத்தம் உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சிருக்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.